அனைத்து பனிரெண்டாயிரத்தி ஐந்து கிராம ஊராட்சியில் உள்ளன ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் கிராம வறுமை ஒழிப்பு சங்க கணக்காளர்கள் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு அவர்கள் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒருவர் இருக்கிறார்கள் அவர்கள் கிராம சுயோதிக் குழுவை பராமரிப்பு அந்த கிராம உதவிக்கு கடன் வாங்கி தருதல் அந்த கடனை வாங்கி மீண்டும் வங்கியில் செலுத்தல் உட்பட பல்வேறு பணிகளை செய்கிறார்கள் அது தூய்மை காவலர்களுக்கு சம்பளம் போடுறாங்க பல்வேறு பணிகளை கிராம ஊராட்சியில் செஞ்சுருக்காங்க கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்றத்தில் இருக்கும் ஊராட்சி முழு விதை கொடுக்குறாங்க எல்லா பணியுமே அதில் முக்காசி பண்ணி செய்யறாங்க அவங்களுக்கு வந்து அந்த சுழற்சி நிகழில் வர்ற வட்டியில இருந்தே சம்பளம் கொடுக்குறாங்க வசல அவங்களுக்கு சம்பளம் கிடையாது பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ஊராட்சியில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேருமே சம்பளம் வாங்குறாங்க ஏழாயிரத்தி பேரை சம்பளம் வாங்காமே பாத்துக்கிட்டு இருக்காங்க அந்த கடன் வசதம் இல்லை ஆனால் அவர்களுக்கு தமிழக அரசு தனி நிதிக்கு நிதி ஒதுக்கீடு செய்து மாதம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும் அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் அடையாளத்தை வழங்க வேண்டும் இன்சூரன்ஸ் திட்டம் வழங்க வேண்டும் அது வட்டார ஒருங்கிணைப்பு மேலாளர் சொல்லி ஒரு பிளாக் லெவலில் அஞ்சு பேர் ஆறு பேர் பண்ணிடுறாங்க அவங்களுக்கு பதிமூணு சம்பளம் கொடுக்குறாங்க அவங்களுக்கு இருபத்தாயிரம் சம்பளம் வழங்க வேண்டும் மாவட்டத்தில் உதவி திட்ட அலுவலர் பணியாற்றுறாங்க அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக்க வேண்டும் இந்த பணியை இந்த கோரிக்கை நிறைவேற்ற சொல்லி இன்னைக்கு கவன ஈர்ப்பு நாங்கள் பேரணி வச்சிருக்கோம் முக்கியமான தலைவராக கலந்துகிட்டு இருக்காங்க அங்க வாழ்த்து வழங்கிட்டு போயிருக்க முக்கியமான தலைவர் அரசு அங்கீகாரம் பெற்ற சங்க தலைவர் வீட்டர் வந்தோனிச்சாமி தலைமைச் செயலக சங்கத்துடைய முன்னாள் தலைவர் அதுபோக அகில இந்திய அரசு அலுவலக உதவ அடிப்படை பணியின் தலைவர் கே கணேசன் அவர் கலந்திருக்காரு இப்ப அன்னை மூசே கணேசன் அவர்கள் கலந்துருக்காங்க அதுபோல் ஊராட்சியர் சங்கத்துடைய செயலர் ரங்கராஜ் காந்தி தரப்பட்ட எங்க சங்கத்து நிர்வாகிகள் ரவி கலந்துட்டாரு ஒருங்கிணைப்பாளர் குமரேசன் பெரியசாமி தருமணி செல்வம் உட்பட பலவரும் கலந்துட்டிருக்காங்க இந்த கோரிக்கை நிறைவேற்ற தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்